Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டக்குன்னு செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் snacks இல்லாத டைமில் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ஸ்நாக் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா ராகி முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா முறுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப இலக்கமாகவும் இல்லை, ரொம்ப ஹார்டாகவும் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம், சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து நம்ம முறுக்கச்சில் சேர்த்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக அப்படியே வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுறலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். டைரெக்டாக நீங்கள் பிழிஞ்சு விடும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பிழிஞ்சு விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம முறுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் முறுக்கு ரெசிபி கோதுமை மாவு வச்சு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு முறுக்குமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போ இந்த ரெசிபியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வரும். இப்போ இதை வந்து நம்ம இட்லி துணியில் போட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாத இட்லி துணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்து மேலே வச்சு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். உங்கள் மாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு உடச்சி விட முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதும் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா உடச்சி விடுற மாதிரி வந்துருச்சு. கைகளால் உடச்சி விட முடியாது. அதனால் இதை வந்து நீங்கள் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சியில் வந்து ஈரெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா காய வச்சுட்டு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் அரிசி மாவு பதத்துக்கு இருக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தங்காட்டி. இப்போ இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. கையில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் வேண்டாட்டி நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. நம்ம இந்த மாவு வேக வைக்கிற டைம் மட்டும்தான், மற்றபடிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சில் தான் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி முறுக்கச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம அச்சில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நார்மல் முறுக்கு வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், இல்லை ரிப்பன் பக்கோடா மாதிரி வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிச்சன் டவலில் வந்து எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற மாவை இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சி போகாது. இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா காஞ்சதும் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா செவந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.